வணக்கம். கோதைத்தமிழ் காணொளி. இன்று ஆன்மீகம் என்ற வகையில் ஒரு புதிய தொடரை எனது கோதைத்தமிழ் காணொளியில் தொடர இருக்கிறேன். அதன் விளைவாக புரட்டாசி மகாலய அமாவாசை பற்றிய எனது சில கருத்துக்களை அனுபவ ரீதியாக நான் தெளிந்தவற்றை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முக்கியமாக இளைய தலைமுறைகளுக்கும் புதிய தலைமுறைகளுக்கும் உணர்த்தும் விதம் இது அமையும் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன். முதலில் இந்த ஒரு நிகழ்ச்சி எதற்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது குடும்பத்தில் முன்னோர்கள் பலர் வாழ்ந்து மடிந்திருப்பர். அவர்களுக்கெல்லாம் சேர்த்து அவர்கள் நினைவாக அவர்கள் செயலாற்றிய திறம் ஒன்றிரண்டு நம் மனதிற்குள் இருக்கும், இல்லை ம தெரியாமலும் இருக்கலாம். சேர்த்து அவற்றை நினைத்து அவர்களை வணங்கி அவர்களுக்கு ஒரு படையலிட்டு நாம் இந்த ஒரு நாளை விமர்சனையாக அவர்களுக்கு அர்ப்பணிப்போம். அதற்காகத்தான் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை. சாதாரணமாக அமாவாசை திதி என்பது தகப்பனர் இல்லாதோர் இல்லை பெரியவங்க அவங்களுக்காக கொடுக்கப்படும். இது அப்படி இல்லை. இது மொத்தமாக எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே நாளில் பல முன்னோர்கள் அனைவருக்கும் சேர்த்து கொடுப்பது. இதில் இப்பொழுது சில விஷயங்கள் படையல் இடுவதால் இறந்தவர்களுக்கு பிடித்தமானதை வைக்கலாமே என்றதில் அசைவத்தை கொண்டு வந்து நுழைக்க விரும்புகிறார்கள். தவறு. காலம் மாறும்போது நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். கருத்துக்களில் சில மாற்றம் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு போக்கு, நேர்ம எதிர்மறையான போக்கு தவறுதல் ஆகும். இந்த மாதிரி கேள்விகளுக்கு நாம் இடம் கொடுக்கலாகாது. நமது சிந்தை பெரியவர்களை ஒட்டி இருக்கணும், கடவுளை ஒட்டி இருக்கணும், நாம் கடைபிடிக்கும் நல்ல பண்புகளை ஒட்டித்தான் இருக்கணுமே ஒழிய ஏன் அதை செய்தால் என்ன, ஏன் இதை செய்தால் என்ற கேள்விகளுக்குள் நாம் சிக்கி தவிக்கக்கூடாது. இதன்படி பார்க்கையில் அந்த காலத்திலிருந்து நம் தமிழர் பண்பே பெ நீத்தார் பெருமையை போற்றுவதாகும், வாழ்ந்து மடிந்தவர்களுடைய பெருமையை பேசுவதாகும். ஒரு குடும்பத்தில் அது வீரத்தை பேசுவதும் ஒரு பக்கம் இருக்கும். பெரியவர்கள் இருந்து மறைவும் அவர்கள் கட்டி காத்த பல செயல்பாடுகளை நாமும் இன்னும் கடைபிடித்து வருவோம். அதற்கும் ஒரு அடையாளமாக நாம் இதை கொண்டாடுவோம். அப்படித்தான் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை விரதத்தை நான் எடுத்துக்கொண்டு கடைபிடித்து வருகிறேன். இது ஒரு பெரிய கோ விஷயங்கள் பேச வேண்டும், பிரசங்கம் அப்படி என்றெல்லாம் அவசியமில்லை. புராணங்களும் இதில் கலப்பு கிடையாது. அதை நல்லா அழகாக தவிர்த்து விடலாம். இது நமது மன உணர்வுகளின்படி வருவது. அதனால் இதை ஒரு மூட நம்பிக்கை என்றும் கருதலாகாது. படையலில் அவர்களுடைய செயல்பாட்டுகளுக்கு ஒரு மதிப்பு தந்து தான் நாம் வைக்கிறோமே ஒழிய, அவர்கள் வாழ்ந்த உருவங்களை நினைத்து அந்த பிரிந்த உடலை நினைத்து நாம் எதுவும் செய்வதில்லை. காரணம், அவர்களது ஆன்மா அது அந்த செயல்களை அதனுடைய பலனை நம் தலைமுறைக்கும் தந்து கொண்டிருக்கும். ஆனால் அது ஒரு வேறு ஒரு பிறவி இந்நேரம் நம் இந்திய தத்துவ ரீதியாக பார்க்கும்போது எடுத்திருக்கலாம், வேறு ஒரு பிறவி எடுத்து மாறி இருக்கலாம். ஆனால் அந்த செயல்பாட்டின் விளைவு நம்மை தொடர்ந்த வண்ணம் இந்த குடும்பத்தில் இருக்கத்தான் செய்யும். உடல் அவர் இறந்த பிறகு மக்கி போகும். அந்த உடலை பற்றி யாதொரு பொருட்டும் இல்லை. அது வளர்றதுக்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட உணவுகளை அவர்கள் விரும்பினார்கள், அவர்கள் விரும்ப அப்படி நினைத்து நாம் அதை செய்ய வேண்டுங்கிற என்பது அவசியமில்லை. அவங்களது செயல் நட்பண்புகளை நாம் எடுத்துக்கொண்டால் போதும். இதுதான் புரட்டாசி மகாலய அமாவாசையின் ஒரு பொருள் விளக்கம். இதை நான் மனப்பூர்வமாக தெளிவுற உணர்ந்து உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இனி இது போன்ற தகவல்களையும் அடுத்தடுத்த காணொளியில் நான் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தெளிவாக மூட நம்பிக்கை இல்லாத வகையில் சொல்லி வருவேன். நன்றி, வணக்கம்.